நோவாவின் பெருவெள்ளத்திற்கு பிறகு லூசிபர் என்ற சாத்தான் யாவே தெய்வத்தின் பெயரை பூமியிலிருந்து முற்றிலுமாக அழிக்க முற்பட்டான். இப்போ மனித வரலாற்றில் இரண்டு முறைகள் தண்ணீர் முழு உலகத்தையும் மூடியிருக்கிறது. அதில் முதலாவது முறை சிருஷ்டிப்பின் போது, இரண்டாவது நோவாவின் வெள்ளத்தின் போது. இதில் நோவாவின் பெருவெள்ளத்தை சிருஷ்டிப்பின் நீர் என்று மக்களை நம்ப வைப்பதன் மூலம் வெள்ளத்திற்கு முன்பு வாழ்ந்த ஆதாம், ஏவாள் மற்றும் அவர்களை படைத்த உண்மையான கடவுள் யாவே ஆகிய அனைவரின் நினைவுகளையும் அழித்து போட லூசிபர் திட்டமிட்டான். அதனால்தான் உலக இதிகாசங்களில் நோவா மனித இனத்தின் தொடக்கத்தில் ஒரு தெய்வமாக சித்தரிக்கப்படுவதை காண்கிறோம். இருப்பினும் இந்தியர்கள் உண்மையை அறிந்திருந்தனர். ஏனென்றால் இந்தியா நோவாவின் பக்தியுள்ள மகனான சேமால் ஆளப்பட்டது. அவரை இந்தியர்கள் பாரத் என்று அழைக்கிறார்கள். அவர் ஆவி உலகின் ஆழமான விஷயங்களை அறிந்திருந்தார். இதனால் இந்தியர்கள் தாங்கள் ஆதாமின் வழித்தோன்றல்கள் என்பதை எப்போதும் அறிந்திருந்தனர். அதனால்தான் இன்றும் கூட இந்தியாவில் ஒரு ஆண் ஆத்மி, அதாவது ஆதமி என்று அழைக்கப்படுகிறார். மேலும் ஒரு பெண் ஔரத் என்றும் அழைக்கப்படுகிறார். அதாவது பைபிளில் கூறப்படுவது போல துணையாக சேர்த்து கொள்ளப்பட்டவள் என்று அர்த்தம். அது மட்டுமல்லாமல் இன்றும் கூட சில இந்தியர்கள் சேத் என்ற குடும்ப பெயரை கொண்டுள்ளனர். இது காயின் தனது சகோதரன் ஆபேலை கொன்ற பிறகு ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்த நீதியுள்ள மகனின் பெயராகும். மேலும் பண்டைய இந்தியர்கள் தங்கள் சிருஷ்டிகர்த்தாவான யாவே தெய்வத்தை பரத மன்னன் வழியாக அறிந்திருந்தனர். பரத மகாராஜா யாவே தெய்வத்தை நாராயணர் வடிவில் வணங்கினார். இந்த நாராயணருக்கும் விஷ்ணுவிற்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் நோவாவின் பெருவெள்ளம் வடிந்து கப்பலில் இருந்து தரையிறங்கிய பரத மகாராஜா நாராயண என்று மகிழ்ந்து கோஷமிட்ட போது விஷ்ணு இன்னமும் பிறந்திருக்கவில்லை என்பதால் தான். மேலும் அன்றைய இந்தியர்கள் யாவே தெய்வத்தை த்ரிசங் என்றும் அறிந்திருந்தார்கள். அதாவது அவர் ஒரு திரித்துவ கடவுள் என்ற பொருளில். பின்னர் யாவே தெய்வத்தை வெறுக்கும் ஆப்பிரிக்க குஷியன் மக்கள் கிமு சுமார் 2900 ஆண்டு வாக்கில் இந்தியாவை ஆக்கிரமித்த போது ஒருபுறம் நோவாவை தெய்வமாக காட்டும் அதே வேளையில் அவர்கள் தனது மனித உடலில் ஸ்வர்க்கத்திற்கு செல்ல முயன்ற அகங்காரம் கொண்ட திரிசங்கு அவர் என்றும், இன்று அவர் விண்வெளியில் தலைகீழாக தொங்குகிறார் என்றும் கதை புனைந்தனர். மக்கள் நோவாவை வணங்குவதை தவிர்க்கவும், அவர் மூலம் உண்மையான கடவுள் யாவையை அறிந்து கொள்வதை தடுக்கவும் அவர்கள் எடுத்த முன்னெச்சரிக்கை இது. மேலும் இதன் விவரங்களுக்கு நோவாதான் திரிசங்கு என்ற எனது வீடியோவை பாருங்கள். இருப்பினும் நீண்ட காலத்திற்கு பிறகு இந்து மதத்திலும் தங்கள் வெவ்வேறு பிரிவுகளை ஒன்றிணைக்க அவர்கள் சிவன், பிரம்மா மற்றும் விஷ்ணு என்ற மும்மூர்த்திகளை உருவாக்கினர். இன்று இந்தியாவில் ஒரு சாதாரண மனிதனுடன் நீங்கள் திருத்துவத்தை பற்றி பேசினால் அவர் தனது மதத்திலும் திருத்துவம் உள்ளது என்றும், அதனால எல்லா மதங்களும் ஒன்றுதான் சார் என்றும் உங்களிடம் கூறுவார். எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.